ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை இதுவரையிலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தீபாவளி அன்னைக்கு நம்ம என்னென்ன பூஜைகள் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்குவோம். நம்ம தீபாவளி வரப்போகுது இல்லைங்களா, ஸ்வீட்லாம் எல்லாம் செஞ்சிட்ருப்போம். தீபாவளி அன்னைக்கு முத நாளே நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி நடப்படியெல்லாம் நம்ம வந்து சந்தன குங்குமம் மஞ்சள்லாம் அப்பிட்டு பூஜை சாமான்லாம் நம்ம விளக்கி வச்சுட்டு வீடு வாசல் சுத்தம் பண்ணி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு நம்ம காலையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதாங்க. அதிகாலையில் 3 மணிலேருந்து நம்ம ஒரு 6 மணிக்குள்ளார நம்ம கங்காஸ்தானம், அது எண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் தேய்ச்சி நம்ம கம்பல்சரி குளிச்சிடணுங்க. நம்ம மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து சூரியன் உதயம் ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும் நம்ம சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். அதில் கங்கா வந்து வாசம் செய்வா, மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒவ்வொருத்தரும் செய்யணும். காலையில் 6 மணிக்கு முன்னாடி செஞ்சிடணும். மினிமம் 5:30க்குள்ளார நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி நம்ம வீட்டில் வந்து குளிச்சிடணுங்க. கங்கையோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் பரிபூர்ணமாக. இந்த தீபாவளி அன்னைக்கு எப்பேற்பட்டவங்களும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. ரொம்ப ஆரோக்கியமும் நல்லது உடம்புக்கு. முதல் நாளே மூலிகையெல்லாம் நிறைய போட்டு அதில் குளிக்கலாம், நமக்கு என்னென்ன கிடைக்குதோ அப்படின்னு. தீபாவளி அன்னைக்கு நம்ம காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா 6 மணிக்குள்ளார இந்த தீபாவளி பூஜையில் கலசம் வச்சு மகாலட்சுமியை நம்ம வழிபாடு பண்ணுறது நிறைய சிறந்த செல்வ செழிப்பு நமக்கு ஏற்படுங்க. நம்ம நிறைய சொம்பில் வந்து பன்னீர் எல்லாம் வச்சு தண்ணி ஊற்றி நீரை நிரப்பி ஒரு கலசம் மாதிரி ரெடி பண்ணி மகாலட்சுமியை நம்ம வீட்டில் என்ன ஸ்வீட் அன்னைக்குங்க காலையில் என்ன முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா அதில் வெல்லம் கலந்துருக்கணும். வெல்லம், பச்சரிசி இந்த மாதிரி பருப்பு வகையில் கலந்து இந்த சுய்ய மாதிரிலாம் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு காலையில் வந்து மகாலட்சுமிக்கு கலசம் வச்சுட்டு முடிஞ்சால் பால் பாயாசம் வச்சுக்கோங்க. காலையிலேயே இந்த பூஜை பண்ணுறது, காசு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். தாமரை பூவால் காசை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். இல்லைன்னா பாதாம் பருப்பு இருக்கு இல்லைங்க, அதை ஒரு 108 பருப்பு எடுத்து மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். காசோடு சேர்த்து காசு ஒன்று பாதாம் பருப்பு ஒன்று வச்சு 108 ஓ மகாலட்சுமி வித் மகே விஷ்ணு பத்தி நியாய தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரயோஜத்தன மகாலட்சுமியோட மந்திரங்களையும் சொல்லி நம்ம 108 தடவை அர்ச்சனை பண்ணிக்கிறதும் நமக்கு வந்து நல்ல செல்வ கடாட்சம் நமக்கு கொடுக்குங்க. இதில் வந்து என்னென்ன மெயினாக வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றி இருக்கணும். வாசல்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு 9 விளக்காவது நம்ம ஏற்றி இருக்கணும். வாசல்லாம் நல்லா அலங்காரமாக இருக்கணும். நம்ம நிலவாசலே பார்த்திங்கன்னா நல்லா மாவிளை தோரணங்களோட நல்ல ஒரு இதோட சுபிட்சமாக இருக்கணும். அன்றைக்கிங்க நம்ம பட்டாசு ட்ரெஸ்ஸு எல்லாமே சாமி முன்னாடி வச்சுட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து காலில் உளுந்து கும்பிட வச்சு பெரியவங்க வந்து அதில் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு காசு வச்சு கொடுத்து உளுந்து கும்பிட்டு அந்த ஆசீர்வாதம் பண்ணுறது நம்ம வழி வழியாக நம்ம முன்னோர்களும் அப்படி தான் அந்த தீபாவளி இன்னைக்கு பண்ணாங்கங்க. நம்ம லட்சுமி பூஜை, குபேர லட்சுமி பூஜை அடுத்த நாள் வரும். இது வந்து மகாலட்சுமி நம்ம காலையில் வழிபடுறது ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். வீடு ஃபுல்லாக நல்லா கமகமன்னு மல்லிகைப்பூ வாசனையோடு இருக்கணும். மகாலட்சுமியோடது வந்து 108 மந்திரங்களை சொல்லி நம்ம காசு அர்ச்சனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குங்க. அன்னைக்குங்க பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைக்கு நம்ம வந்து முடிஞ்சளவு பெருமாள் கோவிலில் போய் மகாலட்சுமியை நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காளியம்மனை வந்து இந்த இதில் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இந்த தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து நான்வெஜ்லாம் செய்யாமல் வீட்டில் வந்து நம்ம பியூர் வெஜ்ஜாக நம்ம சமைச்சு அன்றைக்கிங்க சாப்பிட்றது வந்து ரொம்ப உத்தமமான பலன், நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்கங்க. யமதர்மராஜா இந்த மாதத்தில் ஐப்பசியில் தான் வந்து அவங்க தங்கைக்கு போய் சீர் கொடுத்துட்டு வர்றாரு. நீண்ட ஆயுளோட நீ வந்து தீர்க்க சுமங்கலியாக இரு அப்படின்னு சொல்லி இந்த ஐப்பசியில் தான் வந்து தங்கச்சி வீட்டுக்கு போய் அவர் சீர் கொடுப்பாரு. அதனால நம்ம வந்து இந்த லட்சுமி பூஜை பண்ணுறது இந்த ஐப்பசியில் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்ல.